ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி ஆறு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் மயிலாப்பூர் கோலவிழி அம்மன். இந்த கோவில் கபாலீஸ்வரர் ஆலயத்துக்கு இணையான தொன்மை சிறப்பு வாய்ந்தது. பார்வதி தேவி மயில் உருவம் எடுத்து மயிலாப்பூர் தளத்துல தவம் இருந்தப்போ அவளை அசுரர்கள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக சிவபெருமானால அனுப்பி வைக்கப்பட்ட பத்ரகாளி தான் இவா. வடக்கு திசை நோக்கி எளிய நுழைவு வாசலோட ஆலயம் அமைஞ்சிருக்கு. அமர்ந்த கோலத்துல வீற்றிருக்கக்கூடிய அன்னை தான் கோலவிழி அம்மனா விளங்குறா. இடது காலடியில அசுரனோட தலையை அழுத்தி வலது காலை மடக்குன கோலத்துல காட்சி கொடுக்குறா. வலது கரங்கள்ல சூலம், வாள், உடுக்கை, வேதாளம் ஏந்தியும் இடது கரங்கள்ல கேடயம், அங்குசம், மணி, கபாலம் ஏந்தியும் அன்னை காட்சி கொடுக்குறா. சிரசுல உள்ள தீ ஜுவாலைகள்ல பதினைந்து இதழ்கள், அதோட நடுவுல சீரக்கூடிய நாகம், திருமுடியோட இடது புறத்துல சந்திரன், கங்கை, வலது புறத்துல நாகம், காதணி அணிஞ்சு சிவசக்தி சொரூபமா அன்னை காட்சி கொடுக்குறா. இவளோட இயற்பெயர் பத்ரகாளி. அதனால இந்த ஆலயத்தை பத்ரகாளி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க. பத்ர அப்படின்றதுக்கு மங்களம்னு மற்றொரு பொருளும் உண்டு. தன்னை நாடி வர்றவங்களுக்கு மங்களங்களை அள்ளி தருபவளா இருக்கிறா. இந்த தல அம்மன் பத்ரகாளியாவும் இருக்கிறா. அன்னையோட சிறப்பே அவளோட கோல விழிகள் தான். வச்சக்கண் வாங்காம பார்க்க தூண்டும் கருணை அருளும் நாயகி தான் இந்த கோலவிழி அம்மன். மயிலை குருஜி இந்த ஆலயத்தை புனரமைக்கிறதுல பெரும் பங்கு வகிச்சவர். அவர் விநாயகரை வேறு இடத்துல மாத்தி அமைக்க செஞ்ச முயற்சிகள் மட்டும் பயனளிக்கவே இல்லையா. இறைவிக்கு முன்னாடி கல்லாலான சிறிய தேவி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அபிஷேகங்கள் எல்லாம் இந்த தேவிக்கு தான் நடைபெறுது. பெரிய திருவுருவு கொண்ட தேவிக்கு பச்சரிசி மாவுல விதவிதமான நிறங்களை கலந்து மாவு காப்பு சாற்றினா தீரா கடன் தீர்ந்து விடுறதா ஐதீகம். இதை தவிர மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு, முத்தங்கின்னு நாளொரு மேனியும் பொழுதொரு அலங்காரமுமா அன்னை அருளக்கூடிய ஆலயம் தான் இது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான ஆலயம் அப்படின்றத கோலவிழி அம்மனோட உற்சவ திருவுருவ ஆய்வு செஞ்சப்போ கண்டறிஞ்சிருக்கிறாங்க. கபாலீஸ்வரர் ஆலயத்துல எந்த ஒரு விழாவானாலும் சரி இங்க வந்து அன்னை கிட்ட உத்தரவு பெற்றதுக்கு அப்புறமா தான் நடத்துவாங்க. ஐப்பசி மாதம் பதினான்காம் நாள் முதல் தை மாதம் முடிய மூன்று மாத காலங்கள் கதிரவன் தன்னோட கிரணங்களால அம்பிகையை வழிபடக்கூடிய விதமா கருவறை அமைப்பு இருக்கு. நாக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க, ராகு தசை நடக்கிறவங்களுக்கு இது பரிகார தலமாகவும் இருக்கு. சித்ரா பௌர்ணமியில பூச்சொரிதல் விழா, ஆடிப்பூர விழா, தீச்சட்டி ஏந்தக்கூடிய விழா, புரட்டாசியில நவராத்திரி விழா மற்றும் பத்தாம் நாள் சூரனை வதம் செய்யும் விழா, மாசியில மூன்றாம் ஞாயிறு அன்னைக்கு பால்குட பெருவிழா, இது எல்லாம் இந்த ஆலயத்துல நடைபெறக்கூடிய குறிப்பிடத்தக்க விழாக்கள். இந்த கோவில் தினமும் காலை ஆறு மணியிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரையிலையும் மாலை நான்கு மணியில இருந்து இரவு ஒன்பது மணி வரையிலையும் பக்தர்கள் தரிசனம் செய்யறதுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. கபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வடகிழக்க சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் போனா கோலவிழி அம்மனோட ஆலயத்தை அடையலாம். கோலவிழி அம்மன் மயிலையில எல்லை காலியா இருக்கிறவா. அதனால மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய எந்த ஆலயத்துல விழா நடந்தாலும் கோலவிழி அம்மனுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கப்படுது. மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் விழா நடக்கிறப்போ எல்லாருமே முன்னதா முதல்ல செல்றது கிராம தேவதையான கோலவிழி அம்மன் கோவிலுக்கு தான். பத்திரகாளியா இந்த கோலவிழி அம்மன் முதல்ல மிக மிக உக்கிரமா இருந்தா. குறிப்பா அவளோட கண் பார்வையில அதிகமா உக்கிரம் இருந்தது. ஆதி சங்கரர் தான் இந்த அம்மனோட உக்கிரத்தை தணிச்சாரு. சக்கரம் ஸ்தாபிதம் செஞ்சு அவர் கோலவிழி அம்மனை சாந்த சொரூபிணியா மாத்திட்டாரு. அகோரிகள் இந்த தலத்துல அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தவம் இருந்து பூஜைகள் செஞ்சு கோலவிழி அம்மனை வழிபட்டு இருக்காங்க. இந்த அம்மனை வழிபட்டா எவ்வளவு கொடூரமான ராகு தோஷமும் கூட உடனே விலகிடும். இந்த ஆலயத்துல ஆஞ்சநேயர், சப்த கன்னிகள், வராகி ஆகியோருக்கு தனித்தனியா சன்னதி இருக்கு. வராகியோட வாகனமான ஆமையும் இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆமைக்கு இளநீர் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டா நோய் தீரும் அப்படின்றது ஐதீகம். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இங்க பிரதட்சணம் செஞ்சு வழிபட்டா உரிய பலன் கிடைக்கும். சிலர் இருபத்தி ஏழு வாரம் பிரதட்சணம் செய்வதும் உண்டு. ஒன்பது வாரம் பிரதட்சணம் செஞ்சா எடுத்த காரியத்துல வெற்றி உண்டாகும். இதனால இந்த தலத்துக்கு இந்துக்கள் மட்டும் இல்லாம முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களும் வந்துட்டு வழிபட்டுட்டு போறாங்க. சந்திராஷ்டமம் நேரத்துல ஏதாவது சொன்னாலோ பேசினாலோ இடையூறு பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால சந்திராஷ்டமம் உள்ள நாட்கள்ல அதுக்கு உரியவங்க இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு போனா சந்திராஷ்டமம் தாக்குதலால எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாங்க. எல்லாராலையுமே இந்த தலத்துக்கு எளிதுல காலடி எடுத்து வச்சிட முடியாது. கடைசி ஜென்மத்துல இருக்கிறவங்க தான் இந்த தலத்துல வந்து பணிகளை செய்ய முடியும்னு சொல்றாங்க. ஆடி மாதத்தை முன்னிட்டு கோலவிழி அம்மன் ஆலயத்துல தினமும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருது. ஆடியில தினமும் அம்மனுக்கு பால், தேன், பஞ்சாமிர்தம், ஆப்பிள், சாத்துக்குடி, இளநீர், பன்னீர், அபிஷேக பொடி, வெட்டிவேர், சந்தனம், மஞ்சள் ஆகிய பதினொன்று பொருட்களால் அபிஷேகமும் நடத்தப்படுது. வசதி வாய்ப்புள்ள பக்தர்கள் இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கோலவிழி அம்மனோட அருளையும் பெறலாம். ஆடி மாதத்துல இந்த தலத்துல நடக்கக்கூடிய தீச்சட்டி ஊர்வலம் ரொம்ப புகழ் பெற்றது. பூசாரி கரகம் எடுத்து முன்னாடி செல்ல அவரை தொடர்ந்து நிறைய பேர் தீச்சட்டியை ஏந்திட்டு செல்வாங்க. இது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். தீச்சட்டி ஊர்வலம் ஆலயத்தை அடைஞ்சதும் கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுது. அன்னைக்கு இரவு கிராம தேவதைகளுக்கு உரிய அசைவ படையலோட கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு பூஜையும் நடத்தப்படுது. அதுக்கப்புறமா அந்த அசைவ உணவு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யறாங்க. அம்மனோட சிறப்புகள் பற்றி பார்ப்போம். சென்னை மாநகர்ல மயிலாப்பூர் பகுதியில வீற்றிருப்பவள் தான் இந்த கோலவிழி அம்மன். அருள் நிறைந்த அழகிய விழியால ஆட்சி செய்யக்கூடிய இந்த அன்னை மயிலாப்பூரோட கிராம தேவதைன்னு போற்றப்படுறா. சென்னை அருகில இருக்கக்கூடிய இந்த கோலவிழி அன்னை அழகிய கண்களால தன்னோட பக்தர்களை காக்குறா. ஒரு முறை இந்த ஆடி மாதத்துல வந்துதான் அவளோட அழகை பாருங்களேன். உங்களோட வாழ்வே வளமிக்கதா மாறும். ரொம்ப தொன்மையான காலத்துல இருந்து சித்தர்கள், யோகிகள், தொண்டை மண்டல அரசர்களோட வழிபாட்டுக்கு உரியவளா இந்த தேவி. எல்லா தோஷங்களையும் நீக்க வல்லவள். காளஹஸ்தி போக முடியாதவங்க இந்த அன்னையோட ஆலயத்துக்கு வந்து வழிபட்டா ராகு கேது தோஷங்களை நீக்கிடுவா. திருமண தடை, புத்திர தோஷம் எல்லாத்தையும் போக்கி அருளக்கூடியவ தான் கோலவிழி அம்மன். இந்த கோவில் மயிலாப்பூர் பஜார் வீதியில இருந்து கடற்கரைக்கு செல்லக்கூடிய சாலையில அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை மற்றும் வியாழக்கிழமை மாலை தட்சிணாமூர்த்தி பூஜை இங்கு விசேஷம். மற்றபடி ஆடி மாத எல்லா நாளுமே இங்கு விசேஷம்தான். பக்தர்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டது நிறைவேறினதும் அதுக்கு காணிக்கையா அம்மனுக்கு பூட்டுகள் வாங்கி அதை பூட்டி சாவியை அம்மன்கிட்ட ஒப்படைக்கிறது இங்க வித்தியாசமான வேண்டுதல். கடலுக்கு காவலா அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த கோலவிழி அன்னைய மயிலாப்பூரை பாதுகாத்துட்டு வரா. இந்த அன்னை சுனாமி போன்ற கடல் சீற்றங்களை அடக்க வல்லவள் அப்படின்னு நம்பிக்கை. மயானத்தை எதிர்நோக்கினபடி வடக்கு நோக்கி அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த காளி கருணையை உருவானவள் அப்படின்னாலும் தன்னோட பக்தர்களுக்கு வரக்கூடிய எந்த இடையூறையும் எதிர்த்து நின்று காக்கக்கூடியவள். வேப்ப மரமும் அரச மரமும் பின்னி பிணைந்து இங்க தல விருட்சமா காட்சி கொடுக்குது. இங்க தொட்டில் கட்டி வணங்குறதும் மஞ்சள் கிழங்கு கட்டி கும்பிடுறதும் பெண்களோட வழக்கம். கோலவிழி அம்மனுக்கு பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா தான் கபாலீஸ்வரர் கோவிலோட திருவிழா ஆரம்பமாகுது அப்படின்றதும், அறுபத்தி மூவர் விழாவுல முதல் புறப்பாடு செல்றதே கோலவிழி அம்மன் தான் அப்படின்றதும் இந்த ஆலயத்தோட சிறப்பு. அமர்ந்த கோலத்துல அற்புதமான எழிலோட கொலு வீச்சு இருக்கக்கூடிய இந்த அன்னையை வழிபட்டா ராகு கேது தோஷம் நீங்கும்ன்றது பக்தர்களோட நம்பிக்கை. இங்க அமைந்து இருக்கக்கூடிய வராகி திருவுருவத்துக்கு எதிரில் வராகியோட வாகனமான ஆமை வடிவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல இளநீரால அபிஷேகம் செஞ்சா வியாதிகள் தீரும் அப்படின்றது இந்த ஆலயத்தோட விசேஷம். இந்த ஆலயத்துல பிரகாரத்துல இருக்கக்கூடிய நாகலிங்க மரத்துல சுயம்புவா உருவான நாக வடிவம் பக்தர்களால போற்றி வணங்கப்படுது. இதனால நாகதோஷம் விலகும் அப்படின்றது ஐதீகம். அஷ்ட திக்கிலும் அமர்ந்து இருக்கக்கூடிய எட்டு காளிகள்ல இவள் தான் மூத்தவள். இந்த கோவில்ல கோலவிழி அம்மன் ரெண்டு திருவுருவங்கள்ல காட்சி கொடுக்கிறா. கருவறையில முன்னாடி இருக்கக்கூடிய சிறிய விக்கிரகம் ஆதி சங்கரரால ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதாகவும், அதுக்கப்புறமா பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய விக்கிரகம் சித்தர்களால பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிரதிஷ்டை செஞ்சு வழிபடப்பட்டதுன்னு தல வரலாறு சொல்லுது. பராசக்தியோட கோப சக்தியை வெளிப்பட்ட இவள் துஷ்ட சக்திகளை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டவள். பக்தர்களை காக்குறதுக்கு தயார் நிலையில இருக்கிறது மாதிரி வலது கால சற்றே தூக்குனபடி அமர்ந்து இருக்கக்கூடிய காட்சி தரும் கோலவிழி அன்னை காண்பவரை பரவசம் கொள்ள செய்றா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.